நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து மக்கள் எல்லார் மனசில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் கடன் ஆயிட்டேன், நான் கடன் ஆயிட்டேன். கடன் யாருமே ஆகலைங்க. ஒரு மாசத்துல தரோம், ரெண்டு மாசத்துல தரோம், இல்லை பத்து நாளில் தரோன்ற அந்த வாக்கு கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கடனை வாங்குறோம், அந்த பணத்தை வாங்குறோம், அந்த பொருளை வாங்குறோம். அந்த கடமையை நம்மளால் மறுபடியும் ரீபேக் பண்ண முடியல, அவங்களுக்கு மறுபடியும் அவங்களுக்கு திருப்பி செலுத்த முடியலைன்ற தன்மை எப்போ உருவாகுதோ அப்போ தான் அது கடனாக மாறுது. யார்கிட்ட பிரார்த்தனை வச்சாலும், குறிப்பாக முருகப்பெருமான் கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கும் பொழுது, என்னுடைய கடமையை நான் செய்யறதுக்கு என்னுடைய ஊழ்வினையில செஞ்ச கர்ம வினைகள் ஏதேனும் வந்து அதுக்கு தடையாக நின்னுதுன்னா அந்த ஊழ்வினையை கலைஞ்செறிஞ்சு என்னுடைய கடமையை நான் செலுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்யறதுக்கு தான் இப்போ நம்ம வைக்கக்கூடிய இந்த பரிகார முறை. ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லியே ஆகணும். வேல்மாறல் மந்திரம் கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து மக்கள் எல்லார் மனசில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் கடன் ஆயிட்டேன், நான் கடன் ஆயிட்டேன். கடன் யாருமே ஆகலைங்க. என்ன சார் நீங்கள் எனக்கு வந்து ஆறு லட்சம் கடன் இருக்குது சார், எனக்கு பத்து லட்சம் கடன் இருக்குது சார், நீங்கள் கடனே ஆகலைன்னு சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் யாருமே கடன் ஆகலை. ஒரு ஹவுசிங் லோன் வாங்குகிறோம், ஒரு சொந்தக்காரங்க கிட்ட வாங்குகிறோம், ஒரு மாதத்தில் தரோம், ரெண்டு மாதத்தில் தரோம், இல்லை பத்து நாளில் தரோன்ற அந்த வாக்கு கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கடனை வாங்குகிறோம், அந்த பணத்தை வாங்குகிறோம், அந்த பொருளை வாங்குகிறோம். அந்த கடமையை நம்மளால் மறுபடியும் ரீபேக் பண்ண முடியல, அவங்களுக்கு மறுபடியும் அவங்களுக்கு திருப்பி செலுத்த முடியலைன்ற தன்மை எப்போ உருவாகுதோ அப்போ தான் அது கடனாக மாறுது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஹவுசிங் லோன் வாங்குகிறோம். நம்ம ஹவுசிங் லோனை வந்து முதல் மாதம் கட்ட முடிஞ்சுது, ரெண்டாவது மாதம் கட்ட முடிஞ்சுது, மூணாவது மாதம் கட்ட முடிஞ்சுது, நாலாவது மாதம் நான் கட்டலான்னும் போது வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு மருத்துவ செலவு ஏற்படுது, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு வந்து வேற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதனால் இந்த பணத்தை எடுத்து அதில் நான் செலவு பண்ணிட்டேன். அந்த மாதம் என்னால் அந்த இஎம்ஐ கட்ட முடியல, அந்த பணத்தை கட்ட முடியல. அடுத்த மாதமும் ஒரு தன்மை உருவாகுது, அடுத்த மாதமும் கட்ட முடியல. அப்போ அதுக்கு அடுத்த மாதம் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த கடமை கடனாக மாறுது. யார்கிட்ட பிரார்த்தனை வச்சாலும், குறிப்பாக முருகப்பெருமான் கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கும் பொழுது, என்னுடைய கடமையை நான் செய்யறதுக்கு என்னுடைய ஊழ்வினையில செஞ்ச கர்ம வினைகள் ஏதேனும் வந்து அதுக்கு தடையாக நின்னுதுன்னா அந்த ஊழ்வினையை கலைஞ்செறிஞ்சு என்னுடைய கடமையை நான் செலுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்யறதுக்கு தான் இப்போ நம்ம வைக்கக்கூடிய இந்த பரிகார முறை. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வேல் வாங்குங்க. வெத்தலையை வடக்கு முகமாக வச்சு நீங்கள் உங்கள் கையில் மஞ்சளை எடுத்து அந்த மஞ்சளில் ஒரு விநாயகராக நினச்சி ஒரு உருவத்தை உருவாக்கி நெஞ்சு பகுதியில் வச்சு ஆத்மார்த்தமாக இந்த கடன் அடையணும், இந்த மனக்கவலையிலிருந்து நான் வெளியில் வரணும், இந்த கடன் எவ்வளவு விரைவாக எனக்கு அடையணுமோ அடையணும்னு சொல்லிட்டு அந்த வெத்தலை மேலே நீங்கள் கையில் பிடிச்ச அந்த விநாயகரை வச்சு அதன் மேலே திருநீரை எடுத்து திருநீர் அபிஷேகம் பண்ணும் பொழுது அதி அற்புதமான ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லியே ஆகணும். வேல்மாறல் மந்திரம் கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லி அந்த திருநீர் அபிஷேகத்தை அந்த கணபதிக்கு, அந்த விநாயக பெருமானுக்கு, அந்த முழு முதற் கடவுளுக்கு நீங்கள் பண்ணி அடுத்த நாள் மஞ்சளில் பிடிச்ச அந்த விநாயகரை எடுத்து உங்கள் வீட்டில் இருந்து தண்ணீரை கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த பாத்திரத்தில் அந்த கணபதியை நீங்கள் பிடிச்சி வச்ச அந்த கணபதியை வந்து கரைச்சி அந்த மஞ்சள் தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் கண்டிப்பாக தெளிச்சே ஆகணும். குறிப்பாக வாசப்படி பக்கத்தில் தெளிச்சே ஆகணும். நீங்கள் வீட்டினுடைய எல்லா பகுதியிலும் தெளிச்சே ஆகணும். இதை இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணுறீங்க. பண்ணி முடிச்சுட்டு இருபத்தி எட்டாவதா வரக்கூடிய அந்த நாளில் இருபத்தி ஏழாவது நாள் நீங்கள் பிடிச்ச கணபதியை வந்து கரைச்சிடாதீங்க. அந்த கணபதியை அந்த வெத்தலையோடு கொண்டு போயிட்டு புராதான கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவிலில் கன்னிமூல கணபதினு ஒருத்தர் இருப்பார். அந்த கன்னிமூல கணபதி கிட்ட கொண்டு போய் இந்த வெத்தலையோடு சேர்ந்த அந்த விநாயகரை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணும் பொழுது முருகப்பெருமானினுடைய சக்தி, விநாயகப் பெருமானினுடைய சக்தி, இந்த ரெண்டு சக்திகளும் சேர்ந்து எந்த ஒரு கடனாகவும் இருந்தாலும் அதை தவிடு பொடியாக்கிடுங்க. அதி அற்புதமான ஒரு மந்திரம் இந்த வேல்மாறல் மந்திரம். வளர்பிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து தொடங்க ஆரம்பிங்க. வளர்பிற செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்து வர இருபத்தி ஏழு நாளுக்கு இந்த மஞ்சள் விநாயகரை நீங்கள் பிடிச்சு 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 நீங்கள் பண்ணிட்டு வர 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 பலனை நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இருபத்தி ஏழு நாளுக்குள்ள வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்றது எனக்கு இரநூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது. உங்களோடு சேர்ந்து முருகப்பெருமான் கிட்ட நானும் உங்கள் சார்பாக கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.